கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வியாகுலமான இருதயம். என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகியிருக்கிறது, என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கி விடும். சங்கீதம் 25:17. வியாகுலம் என்பதற்கு அர்த்தம் துக்கம், கவலை என்று கொள்ளலாம். பொதுவாக தூக்கு தண்டனை கைதியின் மனநிலையை நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? அவர்களுக்கு சாவு நிச்சயம். இந்த நிலையில் அன்பான உறவுகள் யாராவது அருகில் இருக்க மாட்டார்களா என்று வேதனையோடு அவர்கள் சிறையில் தங்கள் காலத்தை தண்டனையை எதிர்நோக்கி காணப்படுவார்கள். தண்டனையிலிருந்து ஒரு அதிசயம் நிகழ்ந்து நாம் மீட்கப்படுவோமா என்று அவர்கள் வியாகுலத்தோடு காத்திருப்பார்கள். இப்படியாக எத்தனை எண்ணங்கள் மனதில் அவர்களுக்கு புரண்டு ஓடுமோ. மரண போராட்டத்தில் நோயுற்று இருந்த அனுபவம் நம்மில் யாருக்காவது உண்டா? ஐசியூவில் நாம் எத்தனை வியாகுலத்தோடு நமது உறவுகளை வைத்து கவலையோடு கண்ணீரோடு அந்த சமயத்தை கடந்து வந்திருப்போம். மனதில் அப்படிப்பட்ட நேரத்தில் என்னென்ன என்னெல்லாம் புரண்டோடும். உறவுகள் சூழ இருந்தும் நமது மனம் தனிமையாய் தவித்து கொண்டிருக்கும். அது ஒரு மகா பெரிய கொடுமை. அதுதான் வியாகுலம் என்று அர்த்தம் சொல்லப்படுகிறது. இது மரண வேதனை அல்ல. வியாகுலம் என்பது துக்கம், வேதனை என்ற சொல்லுக்கும் அப்பாற்பட்ட ஒரு அழகிய வார்த்தை. அந்த வேதனையும் துக்கத்தையும் குறிக்கின்ற வார்த்தை தான் வியாகுலம் என்ற வார்த்தை. ஆண்டவர் மீது நம்பிக்கையும் விசுவாசமும் வைத்திருக்கிற சிலர் கூட சில நேரங்களில் இப்படிப்பட்ட வியாகுலத்தோடு தனிமை உணர்வோடு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவு கூட கெத்செமனே தோட்டத்தில் அப்படிப்பட்டதான வியாகுலத்தை அவர் அடைந்தார் என்று பார்க்கிறோம். அவரது வியர்வையின் பெருந்துளி இரத்தமாக மாறினது. சிலுவை அண்டையில் மாத்திரம் இரத்தம் சிந்தவில்லை, கெத்செமனே தோட்டத்திலும் அவர் வியாகுலத்தோடு இரத்தத்தை சிந்தினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எப்படி விதைகள் செக்கிலே போட்டு பிழியப்படுகிறதோ அதே போன்றுதான் ஆண்டவருடைய மனதில் இருக்கிற துக்கம் அப்படியாய் பிழியப்பட்டதுதான் இந்த வியாகுலம் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சோதனைக்கு உட்பட்ட போது ஜெபத்திற்காகவும் தனிமைக்காகவும் வழக்கமாக செல்கின்ற இடம்தான் இந்த கெத்செமனே தோட்டம். இந்த முறை தான் வருவது கடைசி தருணம் என்பதை தெரிந்து கொண்டே இயேசு இந்த கெத்செமனே தோட்டத்திற்கு வந்திருந்தார்.
ஆண்டவருக்கு அங்கு நடக்க போகிற சம்பவம் எல்லாம் தெரியும். ஆனால் அதை விட்டு தப்பிக்க அவர் முயலவில்லை. மன வேதனையோடு கர்த்தரின் சித்தத்தை ஒத்துக்கொண்டு அந்த சித்தம் நிறைவேறுவதற்காக தன்னையே வியாகுலத்தோடு அர்ப்பணித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நமது வாழ்விலும் இப்படிப்பட்டதான வியாகுலங்கள், வியாதிகள் நெருக்கும்போது, நம்மளை சுற்றி பிரச்சனை நெருக்கும்போது நம் இருதயத்தில் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது. ஆனால் நாம் ஆண்டவருக்கு நமது சித்தத்தை அர்ப்பணித்து ஜெபிக்கும்போது அந்த இடுக்கண்களுக்கெல்லாம் நம்மை நீங்களாக்கி ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் நமக்காக நமது பாவ சாப போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து தீர்த்து நமது வியாகுல இருதயத்தை மாற்றி சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிறைவாய் தருவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வியாகுலமுள்ள இருதயத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே, ஆண்டவரே, நீர் அந்த பாதையின் வழியாய் நடந்து சென்றதினால் ஆண்டவரே அந்த வியாகுலத்தின் வேதனையை நீர் அறிந்திருக்கிறீரப்பா. எப்படிப்பட்ட வேதனையோடு, கவலையோடு, துக்கத்தோடு, வியாகுலத்தோடு யார் யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவரே நீர் விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆண்டவரே அவர்களுடைய இக்கட்டுகளுக்கெல்லாம், அவர்களை இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தருளும் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.